மழை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கண்ணாடியில துளி துளியா வழியிற தண்ணி, குளிர்காத்து, ஒரு ரொமான்டிக் ஃபீல். ஆனா ஒரு டிரைவரா சாலையில மழையை எதிர்கொள்ளும்போது அந்த அழகு ஒரு நொடியில ஆபத்தா மாறிடும். ஒரு சின்ன சறுக்கல், ஒரு நொடி பார்வை மறைப்பு மொத்த பயணத்தையே மாத்திடும். மழையில வண்டி ஓட்டுறது வேகத்தோட விளையாட்டில்ல, அது விவேகத்தோட கலை. மழை வரத்துக்கு முன்னாடியே உங்க வண்டி தயாரா? மழை பெய்ய ஆரம்பிச்ச பிறகு ஐயோ இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, முன்னாடியே தயாராகணும். Wiper பிளேட்ஸ். வைப்பர் கோடு போட்டாலோ சத்தம் போட்டாலோ உடனே சேஞ்ச். ஏன்னா மழையில தெளிவான பார்வை உங்க முதல் பாதுகாப்பு. டயர்ஸ் உங்க உயிரோட அடிப்படை. டயர் தேஞ்சு ஸ்மூத்தா இருந்தா தண்ணி மேல வண்டி மிதக்கும். அப்புறம் பிரேக் அடிச்சாலும் வண்டி நிக்காது. ட்ரெட் டெப்த் சரியா இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணுங்க. Brakes and washer fluid. Brake response ஷார்ப்பா இருக்கணும். விண்ட்ஷீல்ட் வாஷர் லிக்விட் ஃபுல்லா வைங்க. Lights and horn. Headlight, brake light, indicator எல்லாம் வேலை செய்யுதான்னு மழைக்கு முன்னாடியே செக். மழையில ஓட்டும்போது மனசுல வச்சுக்க வேண்டிய ஐந்து விதிகள். வேகம் கொஞ்சம் இல்ல, நல்லா குறைங்க. சாதாரண வேகத்தை விட குறைந்தது இருபது கிலோமீட்டர் குறைச்சு ஓட்டுங்க. லேட் ஆகிறதுக்கு பயப்படாதீங்க, ஹாஸ்பிட்டல் போறது தான் டேஞ்சரஸ். இடைவெளி, டபுள் டிஸ்டன்ஸ். முன்னாடி போற வண்டிக்கும் உங்களுக்கும் ரெண்டு மடங்கு கேப் இருக்கணும். ஈரமான ரோட்ல பிரேக் பிடிக்க டைம் எடுக்கும். ஹெட்லைட், ஹேசர்ட் வேண்டாம். மழை நேரத்துல Hazard லைட் போடாதீங்க. பின்னாடி வர்றவங்களுக்கு டைரக்ஷன் கன்ஃபியூஸ் ஆகும். ஹெட்லைட்டை லோ பீம்ல எரிய விடுங்க. White lines and manhole avoid. ரோட்ல இருக்கிற white marking, zebra crossing, manhole cover மழையில ரொம்ப வழுக்கும். மேல ஓட்டாதீங்க. Sudden steering and braking no. மழையில சடன் டர்ன், சடன் பிரேக் இரண்டு பேருக்கும் ஆபத்து. தண்ணி தேங்கி நிற்கும் ரோடு மிகப்பெரிய சோதனை. தண்ணி நிக்கிற இடத்துல ஹீரோவா ஸ்பீடு காட்டாதீங்க. அது எவ்வளவு ஆழம்னு நமக்கு தெரியாது. என்ஜின் இன்டேக்குள்ள தண்ணி போயிடுச்சா engine seize, car stop, journey end, bill start. இன்னொரு முக்கியம், வண்டி சறுக்குற மாதிரி ஃபீல் ஆனா பேனிக்காக பிரேக் மிதிக்காதீங்க. ஸ்டியரிங்க ஸ்டெடியா பிடிச்சு ஸ்பீட மெதுவா குறைங்க. மழை நமக்கு கத்துக் கொடுக்கிற ஒரே பாடம் நிதானம். நீங்க ஒரு இடத்துக்கு மட்டும் போகவில்ல, உங்களுக்காக வீட்டுல ஒரு குடும்பம் காத்துட்டு இருக்கு. லேட் ஆகட்டும், சேஃபா சேரணும். மழைய ரசிங்க, ஆனா ரிஸ்க் எடுக்காதீங்க. சிந்திப்போம், பாதுகாப்பா பயணிப்போம்.
உயிர் தான் முக்கியம் குமாரு.